ஆமா. என்ன நேத்து போன ஊர்ல அப்படிதான் வந்து உட்காந்துட்டாப்புல, நீ போறிய கள்ளக்குட்டை எரியவான்னு எடுத்தாங்க.
நீ போறியா கள்ளக்குண்டி அடிக்கும். சொன்னது யார்?
அவர்
வண்டி ரெடி ஆயிருச்சு, போய்கிட்டே இருக்கலாம் நம்ம.
போலாமா?
இந்த ஊதிட்டாங்க ஒரு ஜக்கு.
அவ்வளவு என்ன.
சொல்லுங்க,
ரெண்டாவது என்ன விஷயம்னா அப்படின்னா, இப்படி பல பலன்னு மின்றல்ல.
என்ன விஷயம்? அடடட, எப்படி பெத்து வளர்த்துருக்க பாரு, கொல கொல வள வள லொல லொலன்னு.
அது சாப்பிட இறங்கும் போது இதுதான் டான்சரான்னு சொல்லி துப்பி இருப்பாங்க.
ஏமா உன்னை பார்த்தோன்னே 4 இளவட்டாங்க கம்ப தூக்கிட்டு.
உண்மைக்குனே சொல்றேன் டாடி, ஷடாப் டாடி, அப்படிலாம் பேசக்கூடாது.
This is எதுக்கு சொல்றேன் தெரியுமா?
எதுக்கு
ஆஹா, அழகான டான்ஸ் இருக்குடா, இனிமே இந்த கம்பை நம்ம கீழே ஓட்டுறணும்டா.
கிடையாது, அப்படிதான் கிடையாது. நான் அம்புட்டு கேவலமா இருப்பேன். பல பலன்னு மிலிட்ரின்னா அது காரணம் யாரு?
யாரு?
மைக் செட்டுக்காரன்.
உன் புருஷனை கூப்பிட போ.
புருஷன் கூப்பிட்டாரா? சரி நான் போயிட்டு வருவேன். எங்க அண்ணன் திட்டுவாங்க.
லைட் அமர்த்திக்கணே.
மாப்பிள்ள 5 வைங்க.
வாங்க வாங்க.
நாடு நலம் பெறவே, என் நாட்டு மக்கள் நலம் பெறவே, புளியம்பட்டியிலே கோயில் கொண்டவனே, எங்கள் குலதெய்வமே, உருமனசாமியே, சலையர்து குட்டசாமியே, தெய்வமே, உன்னிடம் ராஜா முகமது இருக்கை ஏந்துகின்றேனே. ஏந்திய கைகளையே வெறுங்கையாக ஆக்காது, நல்ல வரங்களையே வாரி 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 வழங்குவாயே சலையர்து குட்டசாமியே. சுவாமியிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை.
நம்ம சுவாமியிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை.
சலையருது குட்ட சாமியிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள்,
பொறுமையுடன் கேட்டு பாருங்கள்.
பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. சுவாமியிடம் சலையருது குட்ட சுவாமியிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை.
இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவன்.
இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவள், ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவள்,
ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவன், இன்னல் பட்டு எழுங்குரலை கேட்கின்றவன்,
இன்னல்வட்டு எழுங்குரலை கேட்கின்றவள்,
எண்ணங்களை இதயங்களை பார்க்கின்றவன். சுவாமியிடம் சலையரது குட்ட சுவாமியிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. ஆசையுடன் கேட்பவர்க்கு அள்ளி தருபவன், அல்ல துன்ப துயரங்களை கிள்ளி எறிபவன்.
ஆசையுடன் கேட்பவர்க்கு அள்ளி தருபவள், அள்ள துன்பம் துயரங்களை கிள்ளி எறிபவள்.
ஆசையுடன் கேட்பவர்க்கு அள்ளி தருபவன், அல்ல துன்ப துயரங்களை கிள்ளி எறிபவன்.
ஆசையுடன் கேட்பவர்க்கு அள்ளி தருபவள், அள்ளி துன்பம் துயரங்களை கிள்ளி எறிபவள்.
ஆசையுடன் கேட்பவர்க்கு அள்ளி தருபவன், அல்ல துன்ப துயரங்களை கிள்ளி எறிபவன். பாசத்தோடு யாவரையும் பார்க்கின்றவன், பாவங்களை பார்வையினால் மாய்க்கின்றவன் என் ஐயா. அல்லல் படும் மாந்தர்களே அயராதீர்கள், சலையரது குட்ட சுவாமியையே குருமன சுவாமியையே நம்பி நில்லுங்கள்.
அல்ல படும் மாந்தர்களே அயராதீர்கள், உங்கள் சுவாமியினை எப்பொழுதும் நம்பி நில்லுங்கள்.
அவனிடத்தில் குறையனைத்தும் சொல்லி காட்டுங்கள்.
அவனிடத்தில் குறையனைத்து சொல்லி காட்டுங்கள்.
அன்பு நோற்று தருகை என்று அழுது கேளுங்கள், அன்பு நோற்று தருகை என்று அழுது கேளுங்கள். சுவாமியிடம் புளியம்பட்டி சலையரது குட்ட சுவாமியிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. குருமன சுவாமியிடம் சலையரது குட்ட சுவாமியிடம் கையேந்துங்கள். சபாஷ். நன்றி நன்றி நன்றி. தெய்வமே, பெரிய எழுத்து மகாபாரதத்துல கோகுலத்துல இப்படி எருதுகட்டு விழா நடந்ததா இருக்கு. அது நமக்கு சலையருது குட்டசாமி விழாவா இன்னைக்கு நான் பார்க்கிறேன் புளியம்பட்டியில. ரொம்ப அருமை அருமை. எந்த ஊர்ல இந்த மாதிரி இல்லை, நம்ம ஊர்ல நடக்குதுன்னா ஆச்சரியம். அது 5 ஊரு சேர்ந்து செய்றீங்க. எஸ்கலத்தூர், அரண்மனையூர், ஒத்தையூர், நல்ல சிங்கவனம், புளியம்பட்டி. அது ஒற்றுமையா, ரொம்ப ஒற்றுமையா இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நல்லா இருக்கணும், நீங்க நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும் ஐயா, நல்லா இருங்க ஐயா.
நான் கலிங்கம்பட்டியில பிறந்தேன். எங்க அப்பா அந்த கிராமத்துக்கே சொந்தக்காரன். என் பாட்டனுடைய பாட்டனுடைய அப்பன் திண்டுக்கல் ஷேக் சர்தார் சாஹிப். அவர் தான் ஹைதர் அலி திப்பு சுல்தானுக்கு தளபதியா இருந்தார். விருப்பாச்சி கோபால் நாயக்கர் மாமா, அப்புறம் மாமாம்பாரு. வாலிக்குவேலி அம்பலம் மாமாம்பாரு. சின்ன மருது பெரிய மருது மாமாம்பாரு. தீரன் சின்னமலை கவுண்டர் மாமாம்பார். எல்லாருக்குமே உதவி செஞ்ச ஒரு வெள்ளைக்காரன் என்னை எதுக்கிறதுக்கு ஹைதர் அலி கிட்ட சொல்லி. எங்க அப்பன் எனக்கு 15 பொம்பளை பிள்ளைய, 15 பொம்பளை பிள்ளைய.
சரி, நீங்க எத்தனாவது?
நீங்க எத்தனாவது ஆளு?
நான் தான் 16வது.
கடைசியா?
எங்க ஊர்ல ஒரு கருப்பு பள்ளிவாசல எங்க அப்பன் கட்டினான். கருப்பன் கோயில் இருக்கு. கருப்பன் கோயிலாம் கோயிலா இருக்காது. 18ஆம் படி மண் இருக்குல்ல, கொண்டு வந்து வேலை வேல் நடிச்சிருப்பாங்க. அதை மலையாள கருப்பு. ஊர்ல இருக்க அப்புறம் மலையாளம் மலையாளம்னு பேர் வச்சுருக்காங்க. ஆம்பளை பொம்பளை எல்லாம். அப்பயும் போனேன், ஏ கருப்பா ஆம்பளை புள்ள இல்லடா, 15 பொம்பளை பிள்ளைய போச்சுடான்னாரு. ஆம்பளை புள்ள தரண்டா கட்டுறையாடா கோயில அப்படின்னா பூசாரி இறங்கிட்டான் கருப்பேன். கட்டுறேன் நான் எங்க அப்பேன். அப்புறமே நான் பிறந்தேன், மாமன் பிறந்தேன். இந்த தண்டி மணியை வாங்கி கட்டினா எங்க அப்பேன்.
சைஸ் பெருசுல, அப்புறம் மணி பெருசு.
ஆமா, இந்த மணி சத்தம் தெற்க சின்னாளபட்டி.
மாமா மாமா கருப்பணசாமி கோயிலுக்கு போய் நீங்க பிறந்துன்னு சொல்றீங்க. அப்ப எப்படி முஸ்லீம் பேர் வச்சிருக்கீங்க?
இப்ப ஜாதி முஸ்லீம் ஜாதி இல்ல. ஆனா எங்க அப்பன் எங்க அப்பன் எல்லா ஜாதியும் எல்லா சாமியும் கும்பிடுவேன். அங்கே திருச்செந்தூர் முருகனை கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன், நான் இங்க பிறக்கிறேன். சூரசம்ஹாரம் பார்த்துட்டு இருக்கேன், நான் பிறக்கிறேன்.
கிராஸ் நீங்க
நமக்கு என்ன வேணா சொல்லிக்க, வாரியாருடைய ஆசீர்வாதம் கிடைச்சிச்சா மாப்பிள்ள, முருகே மாதிரியே இருப்பேன்னு. துர்க்க பயலா பிறந்த முருகனா வேல் பிடிச்சி நிக்கிற பாக்கியம் எல்லாருக்குமா கிடைக்கும். அது மதுரை சோமுகிட்ட சங்கீதம். அந்த நான் திண்டுக்கல் ஒரு காளியமங்கல கிடப்பேன். காளியமங்கல் இது பள்ளிவாசல். எங்க அம்மா பள்ளிவாசல போனாங்க, காளியமங்கல் வந்துடுவேன்.
சூரன் கதை சூர இறந்திருக்கேன், இங்க சூரன் பிறந்திருக்கேன்.
ஆமா, நான் பிறந்திருக்கேன். அங்க காளியமங்கல் பூசாரி சொல்லுவார், வேளார் ஜாதிக்காரரு, ஏ காளியாத்தா அங்கே பாரு, குடியான பைய பிள்ளையெல்லாம் கோயிலுக்கு வர மாட்டேங்கிறான், அர்ஜனை விட்டு பிள்ளைங்க கோயிலுக்கு வர மாட்டேங்கிறான், முஸ்லீம் வீட்டு பிள்ளை உன்னையவே பாக்குது பாரு, வாரி கொடு அப்படின்னா. அந்த ஆத்தா வாரி கொடுத்தா. காமராஜ் நாடார்ல இருந்து இன்னைக்கு தளபதி ஸ்டாலின் வரைக்கும் எல்லா முதலமைச்சர்கிட்ட விருது வாங்க வச்சா. அது பெருசு இல்லை. மதுரை சோமுகிட்ட சங்கீதம் படிக்க வச்சா அதுவும் பெருசு இல்லை. கிருபானந்த வாரியார் அடிகளார் மாதிரி பெரிய ஆன்மீகவாதி கிட்ட விருது வாங்க வச்சா அதுவும் பெருசு இல்லை. எம்ஜிஆருக்கு எத்தனை பேர் பின்னணி பாடினாங்க, எம் எம் மாரியாப்பால இருந்து எஸ்பிபி வரைக்கும் எல்லாரையும் சந்திக்க வச்சா. எல்லா விருதும் எல்லா பெருமை, இதெல்லாம் பெருசு இல்லை. எல்லா நாடகம் தெரிய வச்சா, எல்லா நாடகம் தெரிய வச்சது ஆத்தா காளியம்மா. கருணை நல்ல கதை போமா அஞ்சரை. இங்கே சத்தத்தை காணா. என் கண்மணி கலையரசியின் குரல் இங்கே. ஆஹா, ஏ மாப்பிள்ள மதனு, தொண்டையே இவளுக்கு இப்படி இருக்கேடா,
விடுங்க மாமா, நாளைக்கு பார்த்துக்குவோம்.
ஆஹா
தொண்டையே இப்படி இருந்தா
வேணாம், வேனில் பேசிக்கிறோம்.
வாடா.
முழுங்கிட்டேன்டா முழுங்கிட்டேன்டா. அஞ்சரை. ஆழியிலே பிறவாத அலைமகளோ ஏழிசையை பயிலாதே கலைமகளோ, ஊழினதும் புரியாதே மலைமகளோ, உலகத்தாயின்றெடுத்து ஏ தங்கச்சி,
தங்கச்சியா?
தங்கச்சி ராஜகுமாரி மக கலையரசியோ. திரைக்கு அக்கடி தங்கச்சி மக, திரைக்கு அக்கா மக. அரி நிசரிசா நீ மம பதா நிரிசா சரி ம பதா நீ பகா மகரி சரி நி சரிசா நீ மம பதா நிரிசா காமரிச நிரிசா. 40,000 பாட்டு உள்ள இருக்கு. பெண்டிரைவை முழுங்கி இருக்கேன். டிஎம்எஸ் எந்திரிச்சுன்னு கைதட்டின பாட்டு போட்டோ இருக்கு. அழகு தெய்வம் இல்ல மில்ல அடி எடுத்து வைத்ததோ, அழகு தெய்வம் இல்ல மில்ல அடி எடுத்து வைத்ததோ, நான் அன்று கவிதை சொல்ல சொல்ல அடி எடுத்து கொடுத்ததோ, அழகு தெய்வம் இல்ல மில்ல.
அழகு தெய்வம் மெல்ல மெல்ல அடியெடுத்து வைப்பதோ,
பல இளநீரை சுமந்திருக்கும் தென்னை மரம் அல்ல, ரெண்டு இளநீரை சுமந்திருக்கும் தென்னை மரம் அல்ல, மழை மேகம் குடை பிடிக்கும் குளிர் நிலவும் அல்ல, மழை மேகம் குடை பிடிக்கும் குளிர் நிலவும் அல்ல, இங்கும் அங்கும் நீர் பாயும் நீரோடையல்ல.
இங்கும் அங்கும் நீ பாயும் நீரோடையல்ல.
இதற்கு மேலும் இலக்கியத்தில் வார்த்தை ஏது சொல்ல சொல்ல. அழகு தெய்வம் இல்லமில்லை அடி எடுத்து வைத்ததோ, தத்தி வரும் தளர் நடையில் பிறந்ததுதான் தாழமோ, ஏனாதி மேளமோ, இது குலசேகர நல்லூர் முதல் நெஞ்சியந்தல் பாலச்சந்திரன், புளியங்குளம் கருப்புராஜா, புளியம்பட்டி பத்ரி ஆடியோஸ் வாயிலாக ஏனாதி செல்வராஜு மேளமோ. தாங்கிறதுக்கு தரிக்கிறதுக்கு தாங்கிறதுக்கு தரிக்கிறதுக்கு தாங்கிறதுக்கு தரிக்கிறதுக்கு தாம் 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 தாம்.
வளர்ந்த கதை மறந்து விட்டாய் இல்லடா கண்ணா.
அவள் வடித்து வைத்த ஓவியத்தை பாருடா கண்ணா, குடும்ப கலை போதும் என்று கூறடா கண்ணா,
எந்த குடும்ப கதை போதும் என்று கூறடா கண்ணா.
அதில் கூட இந்த கலைகள் வேறு ஏனடா கண்ணா. தத்தி வரும் தளர் நடையில் பிறந்ததுதான் தாழமோ, தாவி வரும் கை அசைவில், தாவி வரும் கை அசைவில் விளைந்ததுதான் பாவமோ. தேவமகள் வாய் மலர்ந்து மொழிந்ததுதான் ராகமோ,
சிவமலர் வாய்திறந்து முடிந்த நியாயமோ.
இத்தனையும் சேர்ந்ததுதான் இயல் இசை நாடகமோ, நாடகமோ. என் சங்கரதாஸ் சுவாமிகளில் இயல் இசை நாடகமோ. சின்னஞ்சிறிய வண்ண பறவை என்னத்தை சொல்லுதம்மா,
அது இன்னிசையோடு தன்னை மறந்து சொன்னதை சொல்லுதம்மா.
சாரிணி சபானி மாபனி சபானி மாபகா வாணி மாபகா மரீச. சின்னஞ்சிறியே சின்னஞ்சிறியே வண்ண பறவை என்னத்தை சொல்லுதம்மா, என்ன இழைக்குதம்மா. சோபா சோபா. அருமை அருமை. அழகென்றாலும் அழகு இவளுக்கு அநியாய அழகு. என்ன மாப்பிள்ள சந்திப்போமா?